ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்றம் கலைக்கப்பெற்று நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக பொதுக்குழு கூடி நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டப்பேரவை தேர்தலையும் இணைத்து நடத்துவதை நலம் என்றும், அதன் காரணமாக ஒரே ஆண்டின் தொடக்கத்திலும் இறுதியிலும் இரண்டு தேர்தல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை தவிர்க்க முடியும் என்றும், இரட்டிப்பு செலவாகாமல் குறைக்கலாம் என்றும், அரசு அதிகாரிகள் இரண்டு முறை தேர்தல் பணிகளில் ஈடுபடுவதால் வளர்ச்சி திட்டங்களில் கவனம் செலுத்தப்பட இயலாத நிலையை தவிர்க்கலாம் என்றும் கருத்தறிவித்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுடனேயே சட்டப்பேரவை தேர்தலையும் நடத்துவதென்று முடிவெடுத்தது. இன்றுள்ள நிலையில் ஜனநாயக ரீதியாக பொது தேர்தலை உரிய காலத்தில் நடத்த வேண்டும் என்றும், அந்த தேர்தல் நேர்மையான முறையில் நடைபெறுவதற்கேற்ப சூழ்நிலைகளை உருவாக்கி தர வேண்டும் என்றும் இம்மாநாடு வலியுறுத்துவதோடு புதிய முன்னறிவிப்பு தந்து வரும் மார்ச் திங்களில் நாடாளுமன்ற சட்டப்பேரவை தேர்தல்களை ஒருங்கிணைத்து நடத்த வேண்டும் என்றும் கருத்தறிவிக்கிறது. மாநாட்டிலே இவ்வாறு தீர்மானம் நிறைவேறியதைத் தொடர்ந்து நான் என்னுடைய முடிவுரையிலே நாடாளுமன்றத்திற்கும் சட்டப்பேரவைக்கும் சேர்த்து தேர்தலை நடத்த வேண்டும் என்று கேட்டு பிரதமருக்கு கழகத் தோழர்கள் அனைவரும் தந்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன்.
முன்னாள் முதல்வர் karunanidhi ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் பேசியதாக இருக்கும் இந்த audio உண்மையாக இருக்கும் பட்சத்தில் முதல்வர் stalin தலைமையிலான அரசு என்ன பதில் சொல்ல போகிறது என்ற கேள்வி எழுகிறது. அத்துடன் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக அவர் பதிந்துள்ள கருத்துக்களை ஸ்டாலினும் உதயநிதியும் எப்படி மறுக்கப் போகிறார்கள் என்ற கேள்வியும் மக்களிடையே எழுந்துள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்றம் கலைக்கப்பெற்று நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக பொதுக்குழு கூடி நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டப்பேரவை தேர்தலையும் இணைத்து நடத்துவதை நலம் என்றும், அதன் காரணமாக ஒரே ஆண்டின் தொடக்கத்திலும் இறுதியிலும் இரண்டு தேர்தல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை தவிர்க்க முடியும் என்றும், இரட்டிப்பு செலவாகாமல் குறைக்கலாம் என்றும், அரசு அதிகாரிகள் இரண்டு முறை தேர்தல் பணிகளில் ஈடுபடுவதால் வளர்ச்சி திட்டங்களில் கவனம் செலுத்தப்பட இயலாத நிலையை தவிர்க்கலாம் என்றும் கருத்தறிவித்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுடனேயே சட்டப்பேரவை தேர்தலையும் நடத்துவதென்று முடிவெடுத்தது. இன்றுள்ள நிலையில் ஜனநாயக ரீதியாக பொது தேர்தலை உரிய காலத்தில் நடத்த வேண்டும் என்றும், அந்த தேர்தல் நேர்மையான முறையில் நடைபெறுவதற்கேற்ப சூழ்நிலைகளை உருவாக்கி தர வேண்டும் என்றும் இம்மாநாடு வலியுறுத்துவதோடு புதிய முன்னறிவிப்பு தந்து வரும் மார்ச் திங்களில் நாடாளுமன்ற சட்டப்பேரவை தேர்தல்களை ஒருங்கிணைத்து நடத்த வேண்டும் என்றும் கருத்தறிவிக்கிறது. மாநாட்டிலே இவ்வாறு தீர்மானம் நிறைவேறியதைத் தொடர்ந்து நான் என்னுடைய முடிவுரையிலே நாடாளுமன்றத்திற்கும் சட்டப்பேரவைக்கும் சேர்த்து தேர்தலை நடத்த வேண்டும் என்று கேட்டு பிரதமருக்கு கழகத் தோழர்கள் அனைவரும் தந்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன்.